Masala.
அதாவது உனக்கு
Korean.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஒரு குழந்தை பிறக்க போகுதுன்றத மறந்துட்டு நீ நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்க குழந்தைன்னு நினைச்சு. வீடியோக்குள்ள போலாம் வாடி பைத்தியக்காரி. எல்லாத்துக்கும் ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம். ஸோ நான் உங்க ஸ்ரீ அண்ட் இவ கீர்த்தி.
அதானே இவ கீர்த்தி.
இவ my wife கீர்த்தி. போதுமா? இன்னும் ஏதாச்சும் ராஜ குலோத்துங்க ராஜ மாதா அப்படியே சொல்லிட்டா.
இவனை விடக்கூடாது, இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
இன்னும் ஏதாச்சும் ஓகே, ஸோ வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
அங்க பாருங்க கை வந்துருச்சு.
என்ன அப்படின்னா நமக்கு கவர்மெண்ட்ல இருந்து கிஃப்ட் ஹேம்பர் கொடுத்துருக்காங்க, ஒரு கிஃப்ட் பாக்ஸ்.
நமக்கு இல்ல,
சரி, இவளுக்கு என்னுடைய பொண்டாட்டிக்கு ஒரு கிஃப்ட் ஹேம்பர் கொடுத்துருக்காங்க.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
என்னோட அழகு பொண்டாட்டிக்கு. சும்மா சொன்னேன், உண்மையதான் சொன்னேன்,
சும்மாதான் சொல்லுவீங்கன்னு தெரியும், சும்மாதான் சொல்லுவீங்கன்னு தெரியும்.
உண்மையதான் சொன்னேன். ஸோ என்னோட அழகு பொண்டாட்டிக்கு ஒரு கிஃப்ட் ஹேம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, because இவ வந்து பிரெக்னண்டா இருக்கா, என்னோட குட்டி உள்ள இருக்கு.
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
இல்ல நம்மளோட குட்டி, நம்மளோட குட்டி உள்ள இருக்கு. சரியா? ஐயோ ஆத்தா, நீ சிரிக்க வேணாம் ஆத்தா. ஓகே, என்ன அப்படின்னா, ஸோ கீர்த்தி வந்து பிரெக்னெண்டா இருக்கனால கவர்மெண்ட்ல இருந்து இதை ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இது நாங்க எங்க வாங்கணும் அப்படின்னா, எங்க கூப்பிட்டு கொடுத்தாங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான். ஸோ இதுல என்னென்ன இருக்கு அப்படின்றத சொல்றதுக்கு முன்னாடி, அதாவது உங்க வீட்டுல யாராவது பிரெக்னெண்டா இருந்தாங்கன்னா இது எப்படி வாங்குறது, இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க பிரெக்னெண்டா இருந்தாங்கன்னா இது எப்படி வாங்குறது, கவர்மெண்டோட சில சலுகைகளை எப்படி கைப்பற்றுறது அப்படின்னு நான் சொல்றேன். First of all video like பண்ணீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த கவர்மெண்ட் கிஃப்ட் பாக்ஸ் எப்படி கிடைச்சிது, யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, பிரெக்னென்ட் லேடிஸ் உங்க வீட்டில் யாராச்சும் இருந்தாங்கன்னா, உங்க ஃபேமிலியில யாராச்சும் இருந்தாங்கன்னா, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க. இந்த சில ரூல்ஸை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா டெஃபினெட்லி இது உங்களுக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பிரெக்னெண்டா இருக்கீங்கன்னா கன்ஃபார்ம் உங்களோட பக்கத்துல இருக்க ஆரம்ப சுகாதார நிலையமோ இல்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே போயிட்டு இன்ஃபார்ம் பண்ணுங்க. அவங்க அந்த பிரெக்னென்டான லேடியோட எல்லா டீட்டெயில்ஸும் ஃபர்ஸ்ட் பதிவு பண்ணிக்குவாங்க. அவங்க வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க பண்ண வேண்டியது, உங்க வீட்டில் பிரெக்னென்ட் லேடி ஃபர்ஸ்ட் பதிவு பண்ணணும். ஸோ பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க RCHS நம்பர்னு ஒன்று கொடுப்பாங்க. அதாவது எதுக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஐடென்டிட்டி கொடுப்பாங்க. இந்த இடத்துல இந்த ஒரு கர்ப்பிணி பெண் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சில ஃபெசிலிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுக்கு இன்ஜெக்ஷன் ஃப்ரீயா போடுவாங்க, அதாவது தடுப்பூசி, அப்புறம் கிஃப்ட் ஹேம்பர்ஸ் கொடுப்பாங்க, அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. இதுல என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடி, அந்த பொண்ணு வந்து ப்ராப்பராக ஹீமோகுளோபின் லெவல், ப்ரோட்டீன் லெவல்லாம் ஃபாலோ பண்ணால், ஹைட் வெயிட்லாம் ஃபாலோ பண்ணால் டெஃபினெட்லி, சாரி ஹைட் இல்லையாடி,
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா. காலையில விசாரிப்போம்.
வெயிட் தான், வெயிட் எல்லாம் ஃபாலோ பண்ணாங்க, ஹீமோகுளோபின் லெவல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு மணியும் கவர்மெண்ட்லேருந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இதில் என்ன இருக்குது அப்படின்றத நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ இந்த விஷயத்தை மறந்துடாதீங்க. உங்கள் வீட்லேயும் சரியா யாராச்சும் ப்ரெக்னென்ட் ஆனாங்க அப்படின்னா டெஃபினெட்லி ரெஜிஸ்டர் பண்ணுங்க. நாங்கள் எங்கள் கீர்த்திக்கு ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் எங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இதை நாங்கள் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் இருக்கு மாடி,
அவ்வளோலாம் இருக்காது.
ஒரு
10 நாளோ 15 நாளோ தான் இருக்கும்.
15 டேஸ், ஒரு அரை மாதம் இருக்கும்ல. ஸோ அரை மாதம் இருக்கும். ஸோ இதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ இது எல்லாமே
10 நாள் தான்,
இப்போதான் லேட்டாக வெடிக்கிற லட்சுமி வெடி மாதிரி இப்போதான் வந்து ஞாபகம் வருது.
10 நாள் தான்.
பாதி போனதுக்கப்புறம் 10 நாள், ஓகே 10 நாள் இருக்கும், ரைட்டு 10 நாள் இருக்கும். ஸோ என்ன அப்படின்னா இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா பார்க்க போகிறோம். ஸோ இது ஃபுல்லாகவே செட்டோட உங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துருவாங்க. ஸோ இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஒரு டவல். ஸோ சூப்பராக இருக்குது இந்த டவல், இந்த காட்டன் டவல் கொடுத்துருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து இப்படி ஒரு விஷயத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ டவல், ஸோ இதை வச்சு மூஞ்சி துடைக்கலாம், கை துடைக்கலாம், கால் துடைக்கலாம், படக்ஸ் துடைக்கலாம், எதுனா தொடச்சிக்கலாம்.
சீ,
ஏய் ஏன்டி எல்லாத்துக்கும் இருக்குதான்டி, சும்மா டென்ஷன் ஏற்றிட்டு. ஸோ இதை நீங்கள் தொடச்சிக்கலாம், இதை வேணா. அடுத்து வந்து ப்ரெக்னென்ட் ஆகியிருக்க அந்த லேடிஸ் அவங்களோட ஹஸ்பண்ட் ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து 2 புரோட்டீன் பவுடர் கொடுக்குறாங்க.
அவங்களுக்கு ஹஸ்பண்டுக்கு
இல்ல ஆமாடி, அப்புறம் ப்ரெக்னென்ட்டா இருக்கும் போது ஹஸ்பண்ட்ஸ் உழைச்சி அவங்களுக்கு நிறைய விஷயம் வந்து
அதெல்லாம் இல்லைங்க. ரெண்டுமே வந்து ப்ரெக்னெண்ட்டான இருக்கவங்களுக்கு தான்.
சரி நீயே குடிச்சுக்கோ. சரி ஹஸ்பண்ட் எப்படியோ போட்டு போய் தொலைட்டும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு 2 டப்பா ஆக்சுவலாக ப்ரோ பிஎல்னு போட்டிருக்கு. ஸோ இது வந்து லைக் லேடிஸ் ஹார்லிக்ஸ் மாதிரி அதுக்கு.
இது நார்மலாக வெளியிலே கிடைக்கும்.
ஆமாம், இது வெளியே கிடைக்கும் ப்ரோ பிஎல்னா. இது எதுக்கு அப்படின்னா ஹீமோகுளோபின் அயன் லெவல்லாம் ஈக்குவலாக வச்சுக்குமா. ஸோ டெஃபினெட்லி இது எனக்கு பயங்கர யூஸ்ஃபுல். ஏன்னா நான் வந்து மந்த்லி மந்த்லி உமன் ஹார்லிக்ஸ் வாங்கிட்டு இருந்தேன் இவளுக்கு. ஸோ இது வந்ததுனால எனக்கு வந்து கொஞ்சம் விடுதலை. இந்த உமன் ஹார்லிக்ஸ் செலவு கொஞ்சம் கம்மியாகி கவர்மெண்ட்டே கொடுத்துட்டாங்க, நீ கொஞ்சம் செலவு கம்மி பண்ணிக்க, வேற ஏதாச்சும் முண்டாட்டிக்கிற செலவு வச்சுக்க அப்படின்னு. ஸோ இந்த ப்ரோட்டீன் பவுடர் 2, I think இது அரை அரை கிலோ இல்லடி, அரை கிலோ இருக்குமா?
தெரியல.
அது தெரியல.
ஆமாம், அரை கிலோ 500 கிராம். சரிவா? ஓகே. தென் அப்புறம் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா, ரொம்பவே ஒர்த்தியான ஒரு விஷயம்னா லயன் டேட்ஸ். அதாவது இது எவ்வளோடி? அரை கிலோ, அரை கிலோ. ஆமாம், இது 1 கிலோ தராங்க நமக்கு. லயன் டேட்ஸ் ஃப்ரீயாக தராங்க. ஸோ இது வந்து நீ வந்து போஸ்ட் கொடு, இப்படி போஸ்ட் கொடு, வேற சைனா போக மாதிரி போஸ்ட் கொடுக்கக்கூடாது,
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
சிரிச்சுட்டு புனிதமாக போஸ்ட் கொடு.
அவ்வளோ வேணாம், கொஞ்சம் லைட்டாக. மூக்கு நார்மல், மூக்கு மட்டும் நார்மல். அது குருவி வாய் மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அவ்வளோதான், அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. ஸோ இது வந்து 1 கிலோ பேரிச்சம்பழம் கொடுத்துருக்காங்க. ஓகே,
பாரியாவர் தான் தின்னார்.
இவனை நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல. இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி தின்னுட்டு போயிடுறான். அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
தின்னார்.
என்னடி
ஒன்றும் இல்லை,
ஏதோ சொன்னா என்ன சொன்னான்னு தெரியல, ஒழுங்கா என்ன சொன்னான்னு சொல்லிடு, இல்லைன்னா எடுத்து தின்றுவேன் எல்லா பேரிச்சம்பழத்தையும் சொல்லு.
அதை தான் செஞ்சீங்கன்னு சொன்னேன்.
என்ன அப்படின்னா அயன் சிரப். ஓகேவா? இந்த சிரப் வந்து கீர்த்திக்கு ரொம்ப பிடிக்கும். அவ ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் பார்த்தாலே தெரியும். அதாவது கீர்த்தி 3 கொடுப்பாங்க, இதோட டப்பா வந்து இது தூக்கி போட்டுருச்சு. நான் சொன்னேன் பத்திரமா வச்சுக்கிட்டீன்னு. எதையுமே வந்து கீர்த்தி வந்து புருஷன் சொன்னா என்ன கேட்கறது போடா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு வந்து ட்ரெண்டிங்கா வச்சிருக்கா. நீங்களும் அப்படி இருங்க, புருஷன் சொன்னா கேட்காதீங்க, அப்படிலாம் இருக்காதீங்க.
ஐயோ.
இது வந்து டெய்லி நைட் நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் குடிக்கிறது தான். இது வந்து அவ்வளோ விருப்பம் கீர்த்தி வந்து இந்த ஒரு சிறப்புனா அவ்வளோ குடிச்சுக்கிட்டே இருப்பா, எவ்வளோ கொடுத்தாலும். ஆக்சுவலாக வந்து போராடிக்கிட்டு இருப்பா. இது வந்து டானிக்னா இது வந்து வாந்தி எடுத்தாலும் எடுத்துருமே தவிர டானிக் சாப்பிடாத. மூஞ்சியை அம்டி டம்டி மாதிரி வச்சிருக்க, நல்லா தானே இருக்கு மூஞ்சி, நார்மலாவே அழகான மூஞ்சி, நீயே கெடுத்துக்காத. அப்புறம் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், pink colour coffee cup, I think cup ஈசாலா cup நம்தே. ஓகேவா? அவளுது கிடையாது, நம்தே. ஸோ வந்து இந்த கப்பு வந்து
பிங்க் கலர்னு எடுத்துக்கிட்டார், வேற ஒன்றும் இல்லை.
எஸ், பிங்க் கலர் is உயிர் ஆஃப் மீ. இந்த வீடியோ பார்க்குற எத்தனை பேருக்கு பிங்க் கலர் கப்பு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டெஃபினெட்லி காட்டுங்க. சரி, டெஃபினெட்லி சொல்லுங்க.
காட்டுங்க,
சரி அப்பா, உனக்குலாம் ரோலிங்கே ஆகாதா? வாயின்னு இருந்தா ரோலிங் ஆவதான் செய்யும். அவ கிடக்குறா. ஸோ வந்து சரி நான் கிடக்கேன்.
அவர் கிடக்குறார்
என்ன அப்படின்னா இந்த கப்பு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி பிளாஸ்டிக்ல இருந்தாலும் நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு அப்படி. ஸோ இதுதான் கொடுத்தது. ஸோ எப்படி இந்த இதுவே வந்து டெஃபினெட்லி ஒரு 500 இருக்கும் மாடி இது.
இருக்கும்.
ஓகே, ஸோ குவாலிட்டியாக செஞ்சுருக்கானுங்க. ஸோ குவாலிட்டியாக இருக்குது. இதுவே எப்படி 500 ருபீஸ் இருக்கும். ஸோ டெஃபினெட்லி நீங்களும் உங்கள் வீட்டில் யாராச்சும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு கிஃப்ட் ஹேம்பர் வாங்கணும்னா நீங்கள் கவர்மெண்ட்ல பதிவு பண்ணிக்கோங்க, நீங்களும் வாங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.